கடந்த வாரம் வெற்றிகரமான விண்வெளி பயணத்திலிருந்து திரும்பிய குரூப் கேப்டன் சுபன்ஷு சுக்லா மீண்டும் பூமியில் நடக்க கற்றுக்கொண்டு வருகிறார். ஜூன் 25ஆம் தேதி ஆக்சியம் 4 பயணத்தின் ஒரு பகுதியாக ஸ்பேஸ்எக்ஸ் டிராகன் விண்கலத்தில் பறந்த 4 குழு உறுப்பினர்களில் சுக்லாவும் ஒருவர். சர்வதேச விண்வெளி மையத்தில் சுமார் 18 நாட்கள் செலவிட்ட பிறகு ஜூலை 15ஆம் தேதி அவர் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்பினார். செவ்வாயன்று சுக்லா இன்ஸ்டாகிராமில் மீண்டும் நடக்க முயற்சிப்பது மற்றும் ஈர்ப்பு விசைக்கு பழகுவது போன்ற ஒரு வீடியோவை பகிர்ந்துள்ளார். எனது உடல்நிலை குறித்து நிறைய செய்திகள் வந்துள்ளன. உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். மேலும் ஒரு அப்டேட்டையும் தர விரும்புகிறேன். நுண் ஈர்ப்பு விசையை அனுபவிக்கும் நமது உடல் திரவ மாற்றம், இதய துடிப்பு, சமநிலை மறுசீரமைப்பு, தசை இழப்பு போன்ற பல மாற்றங்களை சந்திக்கிறது. இவை புதிய சூழலுக்கு ஏற்றவாறு மாறுகின்றன. உடல் இதற்கு பழகி நாம் ஈர்ப்பு விசைக்கு திரும்பியதும் இந்த மாற்றங்கள் மீண்டும் நிகழ்கின்றன. அனைத்து விண்வெளி வீரர்களுக்கும் இது மாறுபடும் என்றாலும் உடல் விரைவில் அதன் புதிய சூழலுக்கு ஏற்ப மாறத் தொடங்குகிறது. நமது உடல் புதிய அமைப்புகளுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளும் வேகத்தை கவனித்ததில் ஆச்சரியப்பட்டேன் என்று சுக்லா தெரிவித்துள்ளார்.